வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சிம்பிளான முட்டை வறுவல் தான் பார்க்க போகிறோம். இந்த முட்டை வறுவல் ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வ வெரைட்டி ரைஸு கூட இந்த ச முட்டை வறுவல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சிம்பிளான முட்டை வறுவல் எப்படி செய் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த முட்டை வறுவல் செய்கிறதுக்கு நான் நாலு முட்டை அவிச்சு தோலெல்லாம் உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ இதுக்கு வந்து நல்லா பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்துருக்கிறேன் நான். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ பூண்டும் வெங்காயமும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கரகரப்பாக அரைச்சிக்கலாம். இல் கல் இருந்ததுன்னா கல்லில் கூட தட்டிக்குங்க, நான் அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா கரகரப்பாக அரைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தொக்கு மாதிரி அரைச்சிக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயில் வந்து நல்லா மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் கருவேப்பிலை எடுத்து போட்டுக்கலாம். ஒரு கொத்த அளவு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா பொரியட்டும். பாருங்கள், கருவேப்பிலை பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயமும் பூண்டும் எடுத்து போட்டுக்கலாம். நீங்கள் கல்லில் கூட தட்டி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அம்மி இருந்ததுன்னா அம்மியில் கூட தட்டி போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து காரத்துக்கு நம்ம மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் போட்டுக்கேன். நான் போடுற மிளகாய்த்தூள் குழம்பு மிளகாய்த்தூள் தான் போடுறேன் நான். இப்போ நம்ம மிளகு பவுட்ரு, பெப்பர் பவுடரும் போட போகிறோம். அதனால் நான் ஒரு ஸ்பூன் மிள மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன் நான். இப்போ ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ மிளகாய்த்தூள் மஞ்சத்தூளும் நல்லா வறுத்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுத்துட்டேன் பாருங்கள். இப்போ இந்த ஜாரை க்ளீன் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கால் கிளாஸ் அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க.
நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த தொக்குக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு ஒரு அரை ஸ்பூன் அளவு தான் போடுறேன் நான். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ பெப்பர் பவுட்ரு ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் போடுறேன் நான் மிளகுத்தூள். நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்திருக்கு பாருங்கள். எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வேக வச்சுருக்க முட்டையை எடுத்து கட் பண்ணி போட்டுக்கலாம். நீங்கள் நான் வந்து இதை மாதிரி பாதி பாதியாக கட் பண்ணி போடுறேன். நீங்கள் வந்து முழுசாக கூட போட்டு கலந்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. பாருங்கள், எல்லா முட்டையும் கட் பண்ணி போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அப்படியே வேகட்டும். ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் ஆனதும் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு முட்டையை வ வ வறுத்து எடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கடாயில் அடி பிடிக்காமல் இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா அந்த மிளகா கிள்ளி போட்ட சாம்பார் வச்சுட்டு இந்த முட்டையை வறுத்து சாப்பிடுங்களேன், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப சிம்பிளான மு முட்டை வறுவல் இது. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இதோட அளவில் நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வணக்கம்.